அடுத்து வந்து நம்ம பார்ப்பது இந்த காந்தப்புல அச்சின் தொடர்ச்சியான மாற்றம். ரெண்டு அச்சு இருக்கு. ஒன்று வந்து அதை சுற்றி இருக்கின்ற அச்சு, ரெண்டாவது வந்து இந்த அச்சின் ஒட்டி இருக்கின்ற காந்தப்புல அச்சு, அதாவது ட்ரூ நார்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க ட்ரூ நார்த் என்பது இந்த ரொட்டேஷனல் ஆக்சிஸ். நீங்க ஒரு மேக்னெட் வச்சீங்கன்னா அந்த மேக்னெட் வந்து ட்ரூ நார்த் காட்டாது. அது வந்து உங்களுக்கு உண்மையான இது இல்லாமல் இந்த காந்தப்புலத்தில் எது நார்த் இருக்கோ அதுதான் வந்து அலைன்மெண்ட் ஆகும். ஆனால் உண்மையான அச்சு என்பது அதை விட ஒரு 15 டிகிரி சாய்ந்திருக்கிறது. இந்த காந்தப்புல அச்சு என்பது தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இது வடதுருவம் என்பது தென்துருவமாக மாறுவது, தென்துருவம் என்பது வடதுருவமாக மாறுவது என்பதெல்லாம் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து காலப்போக்கில் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அதாவது அந்த அச்சை வந்து நார்த் சவுத்தே காலப்போக்கில் மாறிவிடும் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அச்சு வந்து ஒரு இடத்தில் இருக்காம தொடர்ச்சியாக நகர்ந்து கொண்டே இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஓவர் the years வந்து இந்த இடம் வந்து நகர்ந்துகிட்டே போயிருக்கு. அப்போ எர்த்தோட இன்னர் கோர் மாறும்போது, ஸ்ட்ரக்சர் மாறும்போது, அதுபோல அதனுடைய மற்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த அச்சானது உங்களுக்கு வெளியிருந்து பாதுகாப்பை கொடுப்பதாக இருக்கின்ற காரணத்தால் இந்த அச்சு மாற்றமானது இந்த அயனாம்சத்தில் ஒரு சிறு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த படத்தில் பார்ப்பது வந்து Van Allen Belt அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பூமியினுடைய இந்த அச்சின் காரணமாக அது வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்தை பூமியானது ஏற்படுத்துகிறது. அந்த பாதுகாப்பு வளையமானது பல அடுக்குகளாக இருக்கின்றது. இந்த பாதுகாப்பு வளையம் என்பது சூரியனிலிருந்து வருகின்ற ஒரு தீயவித பொருள்கள், அதாவது அங்கிருந்து வருகின்ற பல எரிகின்ற பொருள்களை இந்த அச்சில் வரும்பொழுது, இந்த இடத்துக்கு வரும்போது இந்த ஷீல்டு வந்து பாதுகாக்குது இந்த பூமிக்கு வராம. இந்த பூமியின் சாய்வு மாறினா இந்த அச்சும் தொடர்ச்சியாக மாறும். இந்த காந்தப்புலமே தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக இவை ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டவையாக இருக்கின்றன நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன விஷுவல் இப்போ நான் காட்டுறேன். அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி எப்படி இந்த Van Allen Belt வந்து நமக்கு பூமியை பாதுகாக்கிறது என்பது இதில் உங்களுக்கு எளிமையாக புரியும்.
Perhaps the most intriguing role of magnetic fields in space is their potential impact on planetary habitability. A strong magnetic field can protect a planet from harmful radiation from its star, helping to maintain a stable atmosphere and perhaps even conditions suitable for life. That's why it's so interesting to detect a potential magnetic field. Radio signals are a type of electromagnetic wave, which means they are composed of oscillating electric and magnetic fields. These fields can interact with other magnetic fields they encounter as they travel through space. When a radio signal passes through a magnetic field, it can be altered in various ways. Its direction can be changed, a phenomenon known as deflection. Its polarization, or the orientation of its electric field, can be rotated. Its frequency, in other words, the number of waves passing through a point in a given time, can be shifted. This is why the study of magnetic fields is so important in the field of radio astronomy. To better understand the influence of magnetic fields in creating favorable conditions for life on the planet,